சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு என்னை பார்க்க வேண்டும், என்னை பார்த்து நிறைய கேள்விகள் கேட்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை ஏன் இவ்வளவு மோசமான நிலைமைக்கு மாறியது? நல்ல நிலைமையில் இருந்தேன், ஆனால் திடீரென்று எதற்காக சில நாட்களாக என்னுடைய உடலும் என்னுடைய மனமும் மிகவும் சோர்வாக உள்ளது என்று என்னை பார்த்து கேட்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். சந்தர்ப்பமும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த பதிவை நீ கேட்டு முடித்த நேரம் உன் கண்முன் தோன்றுவேன். கண்ணை மூடி நீ எனக்காக உன் கண்முன் நான் நிச்சயம் வருவேன். நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாய், உன் மனபாரம் எவ்வளவு என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த சாய்க்கு தெரியும். இந்த சாயை நீ எப்படியெல்லாம் நம்புகிறாய், எவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறாய், அனைத்தும் நான் அறிந்தவன். எதுவும் தெரியாது என்று சாதாரணமாக என்னை நீ எடை போட்டு விடாதே. நான் அனைத்திலும் சுதாரிப்பாக இருப்பேன். உன்னை மாதிரி எல்லோருக்கும் எல்லாவற்றிற்கும் பயந்து கொண்டதெல்லாம் நான் இருக்க மாட்டேன். நான் எப்பொழுதுமே தெளிவான முடிவை எடுப்பேன். நான் இந்த நொடி உன் கண்முன் தோன்றி பல நிலைகளை நான் நிகழ்த்தத்தான் வந்திருக்கின்றேன். நான் எதையுமே காரணத்துடன் செய்பவன். இப்பொழுது உன்னுடைய கண்முன் வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய சிக்கலை நீக்கத்தான் வருகிறேன். நீ மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கிறாய், அதற்கு தீர்வே கிடைக்காதோ என்று முடிவெடுத்து விட்டால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காது என்பது கிடையாது. தீர்வை நான் தான் உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் உனக்கு இப்பொழுது உதவி செய்ய வந்துவிட்டேன். சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்களானது அகற்றி நான் உன்னை நிச்சயமாக பிரகாசமான வாழ்க்கையில் வாழத்தான் நான் ஷீரடிக்கு செல்வேன். உன்னுடைய வாழ்க்கை நான் எந்த நொடி வந்தேனோ அந்த நொடியை உனக்கு அனைத்து பிரச்சனைகளும் விலகும். இந்த நொடி நாள் உன் வாழ்க்கையில் வருகிறேன். நான் உனக்கு காட்சி தருகிறேன். உனக்கு இருக்கும் அனைத்து சிக்கல்களும் பிரச்சனைகளும் உன்னுடைய ஏக்கங்களும் காணாமல் போய் உனக்கு பிடித்த மாதிரி நீ வாழத் துவங்குவாய். நீ எந்த நாளும் கவலைப்படாதே. உனக்கு யாருமே இல்லை என்று நினைக்காதே. உனக்கு அப்பாவாக நான் இருக்கின்றேன். எல்லா நேரமும் நான் இருக்கின்றேன். சில சமயங்களில் உனக்கு நான் எதுவும் செய்யவில்லை என்று நினைக்கின்றாய். ஆனால் உன் அருகில் தான் இருக்கிறேன். எந்த உறவு வேண்டுமானாலும் உன்னை விட்டு செல்லலாம். ஆனால் இந்த சாய் நான் இந்த அப்பாவான உறவை எந்த ஒரு நொடியும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து செல்ல மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை. உன்னை பாதுகாத்து வழி நடத்தி நல்ல ஒரு இடத்திற்கு கரை சேர்ப்பது என்னுடைய கையில் இருக்கிறது. நான் உன் காலம் முழுவதும் உன்னுடன் தான் இருப்பேன். உன்னை பாதுகாப்பு, உன்னை வழி நடத்துவதும் என்னுடைய பொறுப்பு. எந்த நாளும் கவலைப்படாதே. நான் இருந்து உனக்கு அனைத்து விஷயங்களையும் சரி செய்து தருகிறேன். தைரியமாக எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.